அமெரிக்க அதிபர் trumpt ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு சதவீதம், அதுக்கப்புறமா ஐம்பது, இப்படி அடுத்தடுத்துன்னு இந்தியாவுக்கு எதிராக தொடர்ந்து அவர் வரிகளை உயர்த்திக்கிட்டே போறாரு. இப்படி இருக்க இந்த வரி உயர்வு நம்ம இந்தியாவுக்கு மட்டுமா கேட்டா கண்டிப்பா கிடையாது. உலக அளவுல எல்லா நாடுகளுக்குமே இந்த மாதிரியான அதிரடி வரி உயர்வை உயர்த்தி உலக அளவுல தற்போது trumpt அவர்கள் மிகப்பெரிய கெட்ட பெயரை தான் அவருக்கும் அதே போல அமெரிக்காவுக்கும் சம்பாதிச்சு வச்சிருக்காரு. இப்படி இருக்க trumpt அவரை பத்தி தொடர்ந்து உலக அளவுல நிறைய பேர் விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சோ அந்த லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா நம்ம annamalai அவர்கள் இன்னைக்கு அதிரடியா trumpt அவர் நம்ம இந்தியாவுக்கு எதிராக வரி உயர்வை உயர்த்திருக்காரு, எதுக்காக உயர்த்திருக்காரு, அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்னு trumpt அவருடைய இந்த இந்தியாவுக்கு எதிரான வரி உயர்வை அக்குவேறு ஆணி வேறாக பிரிச்சு எல்லாருக்குமே அழகா புரியுற மாதிரி தற்போது annamalai அவர்கள் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அளவுல மட்டும் இல்லாம உலக அளவுல வைரல் ஆகியிருக்கு. உலக அளவுல தமிழர்கள் எல்லாருமே எங்கெங்க இருக்காங்களோ அந்த இடம் எல்லா இடத்துலயுமே annamalai trumpt அவருக்கு எதிராக பேசியிருக்க இந்த ஸ்பீச் தற்போது வைரல் ஆகியிருக்கு. ஸோ அப்படி annamalai அவர் முழுசா என்ன பேசியிருக்காரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் இங்க நீங்களே பாருங்க.
பாருங்க, ட்ரம்புக்கும் நமக்கு என்னங்கம்மா சண்டை? ட்ரம்பை பொறுத்தவரை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய விவசாயி, இந்தியால ஐயாவுக்கு தெரியும், நீ சராசரியாக ஒரு விவசாயி இந்தியாவுல ஒன்று புள்ளி எட்டு ஹெக்டர் நம்முடைய நிலம் என்பது சராசரியாக இந்தியாவுல ஒரு விவசாயி பேர்ல ஒன்று புள்ளி எட்டு ஹெக்டர் இருக்கு. அமெரிக்காவில சராசரியாக ஒரு விவசாயியுடைய பேர்ல நூத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டர் இருக்கு. பெரும் விவசாயி நூத்தி எண்பத்தி நான்கு ஹெக்டர். அவங்க அரசு அவ்வளவு சப்சிடி மானியம் கொடுக்குறாங்க. அவர்களுடைய பொருள் எனக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா நம்முடைய அரிசியினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய அரிசியினுடைய விலை குறைவு. நம்முடைய சோளத்தினுடைய விலையை விட அமெரிக்காவுடைய சோளத்தினுடைய மக்காச்சோளத்தினுடைய விலை குறைவு. இன்னைக்கு அவ்வளவு சப்சிடி, பெரும் விவசாயம் அவங்க அத்தனை பேர் செய்யறாங்க. அமெரிக்காவில் ஐயா உங்களுக்கு தெரியும், பெரியவங்க இருக்கிறீங்க, இந்தியாவுல ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள் விவசாயம் பண்றாங்க. நாற்பத்தி அஞ்சு சதவீதம் தான் சர்வீஸ் செக்டர் மேனுபேக்சரிங்ல இருக்கிறாங்க. அமெரிக்காவுல புள்ளி எட்டு சதவீதம் மட்டும்தான் விவசாயம் பண்றாங்க. வெறும் புள்ளி எட்டு, ஒரு சதவீத அமெரிக்கா மக்கள் விவசாயிகள் கிடையாது, புள்ளி எட்டு. ஆனா இங்கே ஐம்பத்தி ஐந்து சதவீத மக்கள். இன்னைக்கு ட்ரம்பினுடைய வேண்டுகோள் என்ன? அமெரிக்காவில் உற்பத்தி ஆகக்கூடிய எல்லா விவசாய பொருளுக்கும் எந்த விதமான வரியும் விதிக்காம உங்கள் நாட்டுக்குள்ள நீங்க அனுமதிங்க அப்படிங்கிறாங்க. அது ப்ராசஸ்டு ஃபுட் ஜிஎம்ஆ இருக்கட்டும், வேற எதாக இருந்தாலும் இந்தியாவுக்குள்ள வரும். நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாங்கள் விடமாட்டோம் என்பதில் உறுதியா இருக்கிறார். நமக்கு என்ன பனிஷ்மெண்ட்? நீங்க விடமாட்டீங்க. எல்லா நாடுகளும் வந்தாங்க, எங்கிட்ட பேசினாங்க, எங்களை ஏதோ விட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. ஆறு பர்சன்ட் போட்டோம், ஒன்பது பர்சன்ட் போட்டோம், பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது பர்சன்ட் போட்டோம், பங்களாதேஷுக்கு பத்தொன்பது பர்சன்ட் போட்டோம், வியட்நாமுக்கு பதினேழு பர்சன்ட் போட்டோம். ஆனா எங்க பேச்சை கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட், உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் வரி விதிக்கிறோம். இந்தியாவிலிருந்து எந்த பொருள் அமெரிக்காவுக்குள்ள வந்தாலும் இருபத்தி அஞ்சு சதவீதம். அதோட நிறுத்தல, இன்னைக்கு இவ்வளவு மக்கள் நம்ம பெட்ரோல் டீசல் பயன்படுத்துறோம். நம்மை பொறுத்தவரை உலகத்துல எந்த நாடு நமக்கு பெட்ரோல் டீசல் கொஞ்சம் குறைவான விலையில கொடுக்குறாங்களோ அவங்கள்ட்ட வாங்குறோம். ரஷ்யாட்ட இருந்து வாங்குறோம். நீ ரஷ்யாட்ட இருந்து பெட்ரோல் வாங்குற, அதற்கு ஒரு இருபத்தி ஐந்து பர்சன்ட் வரி விதிப்பு, மொத்தமாக ஐம்பது சதவீதம் இந்தியாவின் மீது வரியை விதித்திருக்கின்றார். அதனால்தான் பிரதமர் அவர்கள் ஐயா எம் எஸ் சுவாமிநாதன் அவருடைய நூற்றாண்டு விழாவில் புதுடெல்லியில மூன்று நாட்களுக்கு முன்பு பேசும் பொழுது பிரதமர் அவர்கள் ஒரே வார்த்தையை தான் பேசினாங்க. இதுவரை பிரதமர் அவர்கள் ட்ரம்பை எதிர்த்து பேசல, ஒரே வார்த்தையை பேசினாங்க, நான் என்னுடைய விவசாயிகளோடு என்றும் இருப்பேன். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கான விலையை கொடுப்பதற்கும் இந்த நாடு தயாராகும். இன்னைக்கு விவசாயிகளோடு நான் நிற்பதற்காக, நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த நாடு அடுத்த ஆறு மாதம் ஒரு வருட காலத்திற்கு ஒரு விலையை கொடுப்பதற்கு நாம் தயாராகி கொண்டிருக்கின்றோம். ஆனா விவசாயிகளுக்காக ஒரு நாடு நிற்கின்றது. ட்ரம்ப் கேட்கறது ஆரஞ்சு பழத்தை விடு, வைனை விடு, இதை விடு, அதை விடு, முட்டை விடுன்னு கேட்கிறேன். நாம் விடுவதற்கு தயாராக இல்லை. காரணம் நம்முடைய விவசாய பெருமக்களுக்கு பிரச்சனை. அதனால் என்னுடைய நம்பிக்கை, அடுத்து வரக்கூடிய எல்லா பட்ஜெட்டிலுமே நம்முடைய மோடி அவர்களை நாம் புரிந்து கொண்டோம் என்றால் அது நிச்சயமாக விவசாயிகளை எப்படி ஊக்கப்படுத்தி கொண்டிருக்கின்றார்களோ குறைந்தபட்சம் இன்னும் ஐந்து மடங்கு ஊக்கப்படுத்துவார் என்பது என்னுடைய நம்பிக்கை. அதை நீங்க பாருங்கள், நிச்சயமாக நடக்கும். அன்னைக்கு இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய நதிகள் இணைப்புக்கான திட்டம் சில லட்சம் கோடிகள் தேவைப்படுகிறது. அது ரெண்டு மூணு பேஸ்ல பண்ணா முடிச்சிடலாங்கம்மா. அதுல பெரிதும் லாபம் வரக்கூடிய மாநிலமாக தமிழகம் இருக்கு.